பூசைக்கு வர நேரம், பாட்டி பாட்டி இங்க வாங்க, இது என்ன கதை இது? நீங்க மிக்கலாண்டோர் ஏன் கும்பிடுறீங்க, பிசாசையும் தொட்டு கும்பிடுறீங்க, இது தெரிஞ்சுதான் செய்றீங்களா இல்ல தெரியாம தான் செய்றீங்களான்னா அப்படி சுத்தி முத்தி பார்த்துட்டு கொஞ்சம் தெரிஞ்சுதான் செய்யறேன் ஃபாதர் அப்படின்னாங்க. எனக்கு கொஞ்சம் உண்மையிலேயே ஷாக்கா இருந்தது. ஏன் பாட்டி எப்படி செய்றீங்க? அது சாமி, நான் வந்து ஒரு தப்பும் பண்ணது இல்லை, என் வாழ்க்கை ரொம்ப நல்லா தான் இருக்குது, எனக்கு தெரிய ஒரு பாவம் நான் செய்யல, அதனால கட்டாயம் நான் எங்க தான் போவேன், பரலோகத்துக்கு தான் போவேன், கட்டாயம் பரலோகத்துக்கு தான் போவேன், சந்தேகமே இல்லை. ஆனா ஒருவேளை தப்பி தவறி நான் நரகத்துக்கு போனா அங்கேயும் நம்மளை பார்த்துக்கிட்டு யாராவது வேணும் இல்லை ஃபாதர், அதனால தான் இங்கேயே கொஞ்சம் ஐஸ் போட்டு வச்சுக்கிடுவோம். யாரும் பிசாசு காசா கண் பணமா போனா போதும், ஒரு ஃபிளைங் கிஸ் தானே, அதனால அது பிசாசுக்கு போட்டு. இது உண்மையிலேயே நடந்தது. இது வந்து இந்த சராசரி சமரச வாழ்க்கை.